முருகாச்சரணம். நமஸ்காரம். தினம் ஒரு திருப்புகழில் அடுத்த பகுதியாக பழனி திருப்புகழ் ஒரு பொழுதும் என்று ஆரம்பிக்கக்கூடியது. இந்த திருப்புகழிலே அருணகிரிநாதர் பிறந்து இறந்து பிறந்து இறந்து இந்த ஒரு தொடரை அறுக்க வேண்டும் என்பதாக முருகனிடம் பிரார்த்தனை செய்கின்றார். அப்படி வேண்டுகின்ற வகையிலே தான் எந்த ஒரு நிலைப்பாடுக்கும் தகுதி இல்லாதவன் என்பதாக தான் இழிநிலையை கூறிக்கொண்டு, எப்படி இருந்தாலும் என்னை நீ ஏற்றுக்கொண்டு இந்த பிறவித் தடையை அறுக்க வேண்டும் என்பதாக பிரார்த்தனை செய்கின்றார். பிற்பகுதியிலே அடியார்களுக்கு எளிய முருகனாகவும் வள்ளியை மணம் செய்து கொண்டதாகவும் இந்த பழனி திருப்புகழை கூறி நிறைவு செய்கின்றார். படிக்கின்றிலை பழனி திருநாமம் படிப்பவர்த்தாள் முடிக்கின்றிலை படிக்கின்றிலை பழனி திருநாமம் பழனி திருநாமம் படிப்பவர்த்தாள் முடிக்கின்றிலை. முருகா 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 என்கிறை படிக்கின்றிலை பழனி திருநாமம் படிப்பவர் தாழ் முடிக்கின்றிலை முருகா என்கிலை முசியாமலிட்டு மிடிக்கின்றிலை. ஏ பரமானந்தம் மேற்கொள ஆனந்தம் பரமானந்தம் ஆனந்தம் பரமானந்தம் பரமானந்தம் ஆனந்தம் மேற்கொள்ள விம்மி விம்மி நடிக்கின்றிலை. பரமானந்தம் மேற்கொள்ள விம்மி விம்மி நடிக்கின்றிலை நெஞ்சமே. நெஞ்சமே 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 நெஞ்சமே. தஞ்சம் ஏது நமக்கு இனியே நெஞ்சமே தஞ்சமேது நமக்கு இனியே. ஒரு பொழுதும் இரு சரண நேச தேவை துணரேனே. ஒரு பொழுதும் இரு சரண நேச தேவை துணரேனே. உனது பழனி மலை என்னும் ஊரை சேவே தரியேனே. உனது பழனி மலை என்னும் ஊரை சேவித்து அறியேனே. பெருபுவியில் உயர்வரிய வாழ்வை தீர குறியேனே. பெருபுவியில் உயர்வரிய வாழ்வை தீர குறியேனே. பிறவியற நினைகுவன் என் ஆசை பாடை தவிரேனோ. பிறவியற நினைகுவன் என் ஆசை பாடை தவிரேனோ. துரிதமிடு நிருதற்புற சூரைக்கார பெருமாளே. துரிதமிடு நிருதற்புற சூரைக்கார பெருமாளே. தொழுது வழிபடும் அடியர் காவற்கார பெருமாளே. தொழுது வழிபடும் அடியர் காவற்கார பெருமாளே. விருது கவி விதரண வினோதகார பெருமாளே. விருது கவி விதரண வினோதகார பெருமாளே. வீரமரவ சிறுமி திருவேளைக்கார பெருமாளே. வீரன் மரப சிறுமி திருவேளை கார பெருமாளே. பெருபுவியில் உயர்வரிய வாழ்வை தீர குறியேனே. பிறவியற நினைகுவன் என் ஆசை பாடே தவிரேனோ. தொழுது வழி படும் அடியர் காவற்கார பெருமாளே. ஆ, ஆ, நன்னா, ஆ, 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 ஆ. பணிவாழான தண்டாயுத பாணிக்கு அரஹரோஹர.